Tamil Nadu முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாவில் ரொம்ப எதுகை மோனையோடு மகிழ்ச்சியோடு ஐயா stalin அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த போகிறோம் என்றெல்லாம் உங்க தலைவர் பேசியிருக்காரு.
எங்கள் தலைவா, தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே, நாளைய முதல்வரே, ஏன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வரான எங்கள் தெய்வமே, உங்களுக்கு என் முதற்கண் வணக்கம்.
நீடூழி வாழ்க என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாண்புமிகு அண்ணன் அவர்களை நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
நாங்கள் வந்து என்றைக்குமே ஒரு கோட்பாட்டு தலைமையில் நாங்கள் இயங்குகிறோம். நாங்கள் வந்து என்றைக்குமே ஒரு கோட்பாட்டு தலைமையில் நாங்கள் இயங்குகிறோம். அந்த கோட்பாட்டுக்களை விதைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா,
யார் விதைத்தவர்?
வேற யாரு? நான் தான்.
உங்களுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் சொல்கின்ற வார்த்தை, 4 எம்எல்ஏ இருக்கும், 2 எம்பி இருக்கும், ஆனால் இந்த ஊர்ல இன்னமும் எங்களால் கொடியேற்ற முடியல. எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்க.
ஒரே குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா.
இதற்கு இன்னும் அதிகாரத்தை நம்ம வலிமைப்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
எங்களை யாரும் தடுப்பதற்கு இதுவரைக்கும் இந்த மண்ணில் பிறக்கவில்லை. எங்களை எல்லாம் இன்னும் வந்து இயக்குவதற்கோ இல்லை எங்களை வந்து அடக்குவதற்கோ இன்னும் இந்த மண்ணில் யாரும் பிறக்கலை. சரிங்களா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இவ்வளோ அதிகார வலிமை 4 எம்எல்ஏ 2 எம்பி இருந்தும் நம்மளால குடியேற்ற முடியாத நிலையில தான் நாம இருந்துட்டு இருக்கோம். ஆனாலும் முதல்வர் பிறந்த நாள்ல போய் என்ன பேசுறோம்னா,
மீண்டும் இந்த மண்ணில் உங்கள் தலைமையிலான ஆட்சி அமைவதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம்.
நல்லா ஐடியா. யோ, என்ன 2000 ரூபாய்க்கு பொட்டி தூக்குவானான்னு சொல்லிட்டு நீ 2 ரூபாய்க்கு பொட்டி தூக்குற. நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
அப்போதுதான் பெரியாரின் கருத்தியலை பாதுகாக்க முடியும்.
பெரியாரின் கருத்தியலை காப்பாற்ற,
புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளை பாதுகாக்க முடியும்.
அம்பேத்கர் சிந்தனைகளை நம்ம வந்து காப்பாற்ற,
மாமேதை மார்க்ஸ் கண்ட கனவை நனவாக்க முடியும்.
மார்க்ஸ் கண்ட கனவை நினைவுபடுத்த,
உழைக்கும் மக்களின் நலன்களை பாதுகாக்க முடியும்.
உழைக்கும் மக்களின் நலன்களுக்காக உறுதுணையாக இருப்பதற்கு
மீண்டும் இந்த மண்ணில் உங்கள் தலைமையிலான ஆட்சி அமைவதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம்.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கட்ட பயல. நான் மானம் உள்ளவன்டா.
இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கா ஐயா stalin அவர்கள் ஆட்சியில?
இதெல்லாம் நிகழ்காலத்தில் நடக்கிறதா நடக்கவில்லை என்பதை மக்களுக்கு தெரியும், நெறியாளருக்கு தெரியும், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கும் தெரியும், அரசியல் அறிஞர்களுக்கும் தெரியும்.
இல்ல நடக்குதா நடக்கலையா? இப்ப 4 வருஷத்துல நடைமுறைப்படுத்திட்டாங்களா, இல்ல படுத்த போறாங்களா, இல்ல படுத்திட்டு இருக்கிறதா நினைக்கிறீங்களா? எதையாவது சொல்லுங்க.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
எங்க தலைவரே மதுரையில் ஏத்திட்டு வந்த கொடிக்கே வழக்கு போட்டாங்க. கள்ளக்குறிச்சியில எங்க தலைவர் ஏத்தி விட்டு வந்த கொடி அவர் வந்து சென்னை சேர்வதற்கு முன்னாலே கொடியை புடுங்கிட்டாங்க அப்படி கூட வச்சுக்கிறீங்க. அப்ப இது பூரா செஞ்சது வந்து யாரு?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க?
தமிழக முதல்வர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க. அவர் வந்து சமூக நீதி கோட்பாட்டுல செயல்படுறாருங்க, மாற்று கருத்து இல்லைங்க.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
அவருக்கு கீழே இயங்குகின்ற இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் சாதி வெறி பிடித்துத்தான் இருக்கிறார்கள். நானே சொல்றேன்ல,
கதையா சொல்லிக்கிட்டு இருக்க, கோரத்தை கொட்டாய் வருதுங்க.
2 நாளைக்கு முன்னாடி அங்கே புல்லட் ஓட்டுனதுக்காகவே வெட்டிட்டாங்க கையை. நீ ஒருத்தனை வந்து வெட்டுவியா, வாடா நம்ம ஓட்டுவோம்னா நாங்க வந்து அங்கே மதுரையில ஓட்டணும்.
மதுரையில புல்லட் பேரணி, அதுக்கும் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருச்சு,
நீ கோர்ட் நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்துருச்சுங்க.
சரி.
ஆனா போலீஸ் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா எங்க மேலே வழக்க போட்டிருக்கிறாங்க.
எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா, சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடா அங்கிட்டு வந்துருச்சு, அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு ஓகே சிரிக்கிறாங்க சொல்ல சொல்ல.
இதுல இருந்து என்ன சொல்ல வர்றோம்னா, இங்க இருக்கிற போலீசுகள், உச்ச அதிகாரத்தில் இருப்பவர்கள் யார் மூலமாக இயங்குகிறார்கள் என்றால் சங்கிகள் மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சந்தேகம் எங்களுக்கு வழங்குகிறது.
இல்லைங்க, stalin ஆட்சியை இயக்குவது சங்கிகளா அப்படி சொல்ல வரீங்களா?
ஃபார்வர்ட் பண்ண, ஃபார்வர்ட் பண்றா.
Close ball, close ball.
உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசன்னா.
முதலமைச்சர் திரு mk stalin, அமைச்சர் திரு udhayanidhi stalin, அமைச்சர் திரு ஏவா வேலு உள்ளிட்ட பல்வேறு சீனியர் அமைச்சர்களும் பங்கேற்று, அதாவது சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு அந்த தேநீர் விருந்தில் அவங்க பங்கு பெற்றது தான் கூட்டணி கட்சியினரை எக்கச்சக்கமாக கொதிப்படைய வச்சிருக்குங்க.
சங்கிகள் மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சந்தேகம் எங்களுக்கு வழங்குகிறது.
இல்லைங்க, stalin ஆட்சியை இயக்குவது சங்கிகளா?
சங்கி சங்கிங்க.
சங்கியா? மங்கி நான் சங்கியா?
நீ சங்கி தான்டா.
ஏதாவது ஒரு புள்ளியில நில்லுங்க. ஒண்ணு சரிப்படுத்தி கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிரச்சனை வருது, பிரச்சனைக்கு ரெண்டாவதா போயிட்டு தீர்வு காண்டு விட்டால் உடனே நீங்க மறந்துடுறீங்க. பனை மரத்துல ஒரு குத்தும் தென்னை மரத்துல ஒரு குத்தும் வேண்டாம் சார். ஏதாவது ஒரு பக்கம் நீங்க நில்லுங்க சார்.
முதல்வர் நான் கேள்வி கேட்கிறேன், நான் வாயை மூடிக்கிட்டா இருக்கிறேன்.
இல்ல, முதல்வரை பார்த்தா அந்த கேள்வி வருது. முதல்வரை பார்த்துட்டா கேள்வி வரதுல, முதல்வர் மேடையில பக்கத்துல உட்காந்துட்டா கேள்வி வரதுல, முதல்வர் கையை உங்களை புடிச்சிட்டாருன்னா கேள்வி வர மாட்டேன்.
என் சட்டையை பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு
பல்லப்புற உடைப்பங்கிறாரியா.
அதுக்கப்புறம் என் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார்
செருப்பால அடிப்பேங்கிறாரியா.
பலார்னு அடிச்சியே வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா? சொல்லு என் தெய்வமே சொல்லு.
அப்ப மட்டும் பாசாங்க அணுகிட்டு வந்துடுறீங்க, வெளியே வந்து மட்டும் உங்களுக்கு வேதனைப்படுறீங்க. 4 எம்எல்ஏ இருக்கும், 2 எம்பி இருக்கும், ஆனாலும் எங்களால அதிகாரத்துக்கு வர முடியல.
நாங்க வந்து
இதெல்லாம் நீங்க அறிவாலயத்துல பேச வேண்டியது. ஐயா stalin அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது பேச வேண்டியது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
திமுக ஆட்சியில் என்ன தீர்வு கிடைத்திருக்கிறது இந்த 4 வருஷத்துல சொல்லுங்க சார். ஒரு தீர்வு சொல்லுங்க சார். எங்களுக்கு இது கிடைச்சிருக்குங்க, நாங்க கூட்டணியில் இருக்கோம், கூட்டணியில் இருக்கிறதால எங்களுக்கு உரிய மரியாதை கிடைச்சிருக்குது, எங்களின் உரிமைகளை கேட்ட உடனே கிடைக்குது, நாங்க எடுத்துட்டு போய் சொன்னோம்னா அந்த பிரச்சனையை உடனே தீர்த்து வச்சிட்டாருங்க சீஃப் மினிஸ்டர் stalin அப்படின்னு சொல்லுங்களா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஆதன் டிவியில வந்து தெளிவாக சொல்லுகிறேன், நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி அனைத்து மக்களுக்கும் நல்லாட்சியாக செயல்படுகிறது. ஆனால் தலித்து மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது, பெண்களுக்கு விரோதமாக இருக்கிறது, ஏன் சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. நான் நேரடியாக தான் சொல்றேன்.
stalin அவர்களுடைய ஆட்சியில் இப்படி எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்ன நல்ல ஆட்சி? பொதுமக்களுக்கு மட்டும் நல்ல ஆட்சின்றீங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
அப்புறம் எப்படி இது பாதுகாப்பான ஆட்சி? அப்புறம் எப்படி இது பாதுகாப்பான ஆட்சி?
கேட்கவில்லையா?
இந்த ஆட்சி மீண்டும் வரணும். நீங்க தானுங்க சபதம் கொடுத்துட்டு வரீங்க.
கான்செப்ட் சொல்லட்டுமா?
நீங்க தானுங்க சபதம் ஏற்று வரீங்க, ஐயாவை வாழ்த்தி விட்டு வரீங்க.
3 வேளை சோத்துக்காக 3 அம்பிரை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கேடா.
எங்களுக்கு வந்து சாதியுடைய அரக்கன் யார்? சாதி ஒரு குழந்தை என்றால் சாதியை உருவாக்கிய அரக்கன் யாருன்னா யாரு? தான் சங்கிகள் என்று அழகான பட்டப்பேர் இருக்கு.
எத்தனை நாளைக்கு இந்த bjp பூச்சாண்டி காட்டியே நீங்க ஓட்டு வாங்கிருவீங்க?
இந்த ஒண்ணு தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
4 வருஷத்துல நடக்காது, மறுபடியும் ஜெயிச்சா நடந்துரும்.
ஒரே ஒரு கருத்து கேட்டு மக்கள்கிட்ட உண்மை சொல்றேன்.
இல்ல சார், மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க சார். மக்கள்கிட்ட உண்மையை சொல்லுங்க. 4 வருஷமா நடக்காது, உங்களுக்கு மறுபடியும் திமுக ஜெயிச்சா stalin அவர்கள் முதல்வர் மறுபடியும் ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் நடந்துரும் அப்படின்றீங்க. 271 வராம 240 41 எடுத்துட்டு bjp யில கூட கூட்டணியில் நின்ற சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் என்னென்ன வேணுமோ எல்லாமே அவங்க மாநிலத்துக்கு வாங்கினுக்கிறாங்க தெரியுமா? அவங்களால வாங்க முடியுதுன்னா நீங்க கூட இருந்துகிட்டு உங்களால ஏன் வாங்க முடியல?
ஆண்மை இருக்கிறது எங்களுக்கு பிறக்கிறது, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
வர 2026 எழுச்சி தமிழரை ஒரு துணை முதல்வர் ஆக்குவோம், இல்ல ஒரு போலீஸ் மந்திரி ஆக்குவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க.
இதெல்லாம் நீங்க அங்க அறிவாலயத்துக்கு போகும்போது பேசும்போது நீங்க எல்லாம் சொல்லலாம்.
நிச்சயமாக நிச்சயமா பேசுவோம்ல.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
stalin முதல்வர், விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் Thirumavalavan துணை முதல்வரா?
இது விடுதலை சிறுத்தை.
அப்ப udhayanidhi எங்க போவாரு?
என்னங்க நீ அங்க போய் கேளுங்க.
udhayanidhi எங்க
அது ஏன்ட்ட கேட்டீங்கன்னா நீ அங்க போய் கேளுங்க.
இல்ல சார், நீங்க ஆசைப்படுறீங்கல்ல, அப்புறம் அவரு எங்க என்ன பண்ணுவாரு?
அவர்கிட்ட போய் கேளுங்க பிரதர்.
இல்ல சார், நீங்க தான் ஆசைப்படுறீங்களா சார்?
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
2026 மீண்டும் சொல்லுகிறேன், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
எனக்கு தெரிஞ்சு விசிக ஆரம்பிச்ச போது வந்து இந்த இது இருக்கு சார், கோர்ட்.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நம்பு போகாம இருக்குது.
இவ்வளவு போராடுறீங்க, ஆனா சமூக நீதி ஆட்சி, சமத்துவ ஆட்சி, ஐயா stalin ஆட்சி, அப்படியா?
மாற்று கருத்தே இல்ல. இதுல மாற்று கருத்தே இல்ல.
அதுக்கப்புறம் இத்தனை லிஸ்ட் குறையெல்லாம் போடுறீங்க, இவ்வளவு விமர்சனத்தை வச்சு.
இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ஐயா, இந்த 4 வருஷத்துல என்னங்க ஐயா செஞ்சாங்க? இதெல்லாம் செஞ்சாங்களா இல்லையா சார்?
அதாவது அவரே அப்பா அப்பான்னு சொல்ல சொல்லிட்டாரு. கரெக்டா? நான் அப்பானே சொல்றேன். அப்பா இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த தம்பி வேற ஏட்டி போட்டியா கேள்வி குண்டக்க மண்டக்க கேட்கிறாப்புல, இதெல்லாம் சரி பண்ணுங்கப்பா.
எந்த பயனும் இல்லை.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.